ஆரோக்கியமான உணவு. நான் கதை சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்கள். விமல் எப்போதும் எதையாவது தின்று கொண்டே இருப்பான். அதனால் அவன் உடல் எடை மிகவும் பெருத்து போய்விட்டது. அவன் வகுப்பு மாணவர்களே அவனை குண்டுமணி என்று கிண்டல் செய்ய தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இதை பற்றியெல்லாம் விமல் கண்டு கொள்ளவே இல்லை. எப்போதும் போல நொறுக்கு தீனிகளை தின்று கொண்டே இருந்தான். ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போதும் கூட அவர் கவனிக்காத வேளைகளில் தன் பையில் இருந்து தின்பண்டங்களை எடுத்து வாயில் போட்டு கொள்வான். அவர் தாயார் அவனுக்கு தினமும் தாராளமான தின்பண்டங்களை செய்து கொடுத்து விடுவாள். மாலையில் மாணவர்கள் அனைவரும் விளையாடி கொண்டிருப்பார்கள். அப்போது தூரத்தில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பான். அவர்களுடன் சேர்ந்து விளையாடவும் மாட்டான், விளையாடவும் முடியாது. கரண் அவனது நண்பன், பக்கத்து வீட்டுக்காரன். சிறு வயது முதலே விமலின் நண்பன். விமல், நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், தொடர்ந்து தின்னுக்கிட்டே இருக்காத, நீ குண்டாகிட்டே போறேன்னு. இப்போ பாரு, எங்கள் கூட வந்து உன்னால் விளையாடக்கூட முடியலை என்று சொன்னான். விமல் சிரித்தான். அட போடா, விளையாடலைன்னு நானே கவலைப்படலை, நீ ரொம்பவும் கவலைப்படுற என்றான். விமல், விளையாடுறது இருக்கிற மகிழ்ச்சி விளையாடும் போதுதான் தெரியும். போடா, விளையாடினாதான் மகிழ்ச்சின்னு இல்லை, விளையாடுறதை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் மனசுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கு என்றான். கரண் விடவில்லை. விமல், சும்மா சமாளிக்காதே, இதே போல நீ தின்னுக்கிட்டே இருந்த நீ நிச்சயம் ஒரு நாள் ரொம்ப வருத்தப்படத்தான் போறே என்றான். மறுநாள் மதிய உணவு இடைவேளை. விமலும் கரணும் சாப்பிட ஆரம்பித்தனர். விமல் சாப்பாடு அனைத்தும் எண்ணெயில் பொரித்ததாக இருந்தது. கரண் முகம் சுளித்தான். விமல், இன்னைக்கும் எண்ணெய் பலகாரமா? ஆமாம் கரண். விமல், உணவுகள்லேயே ரொம்பவும் கொடூரமானது எண்ணெய் பலகாரம்தான். விமல் கரண் சாப்பாட்டை தூக்கை பார்த்தான். முளைவிட்ட தானியங்களையும் பழத்துண்டுகளையும் உணவாக கொண்டு வந்திருந்தான். அதை பார்த்து விமல் சிரித்தான். இந்த தானியத்தையும் பழத்துண்டுகளையும் கொண்டு வந்துட்டு நீ என்னோட உணவை குறை சொல்ற என்றான். கரண் சிரித்தான். என்னோட உணவை பார்த்து நீ கேலி பேசுற, நான் உன்னை என்ன சொல்றது என்றான். சிறிது யோசித்தான். பிறகு, விமல், நான் தினமும் இதே மாதிரியான உணவுகளைத்தான் சாப்பிட்றேன். நீயும் தினமும் எண்ணெயில் பொரித்த உணவுகளையும் நொறுக்கு தீனிகளையும் தினமும் சாப்பிட்ற இல்லையா? ஆமாம். இப்போ அதுக்கு என்ன? விமல், என்னோட அடி வயிற்றில் நீ கை வச்சு பாரேன் என்று சொன்ன கரண் தன் சட்டையை தூக்கி வயிற்றை காட்டினான். விமல் தயங்கினான். கரண் சொன்னான், விமல் ஏன் தயங்குற, சும்மா தொட்டுப்பாரு என்றான். விமல் தொட்டு பார்த்தான். எப்படி இருக்கு? கரண் கேட்டான். நல்ல குளிர்ச்சியாக இருக்கு. சரி விமல், இப்போ உன்னோட வயிற்றை தொட்டுப்பாரு. விமல் தன் சட்டையை தூக்கி தனது அடி வயிற்றை தொட்டு பார்த்தான்.
எப்படி இருக்கு? கரண் கேட்டான். சூடா வெதுவெதுப்பா இருக்கு. கரண் சிரித்தான். இதுக்கு காரணம் என்ன என்று கேட்டான். தெரியலையே. நாம் சாப்பிட்ற உணவு தான் காரணம். அப்போ நீ சாப்பிட்ற உணவு எல்லாம் உயர்ந்த உணவு, நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் மோசமான உணவு, அப்படித்தானே? நிச்சயமா. நீ சாப்பிட்ற உணவு தான் இருக்கிறதுலையே மிகவும் அடிமட்டமான உணவு. உணவுல கூட வரிசை உண்டா? ஆமா விமல், உணவுகளை நான் வரிசைப்படுத்துகிறேன் பாரு. உயரமான இடத்துல கிடைக்கிற பழங்கள் தான் உயர்ந்த உணவு. அடுத்து வர்றது காய்கறிகள். இவைதான் இரண்டாவது நல்ல உணவு. அதற்கு பிறகுதான் பூமிக்கு அடியில் கிடைக்கிற கிழங்கு வகைகள் போன்ற உணவுகள். எண்ணெய் வகையறா பூமிக்கு அடியில் இருந்து கிடைக்கிற வித்துக்களில் இருந்து தான் கிடைக்கிது. மிகவும் மோசமான உணவுகள் பிராணிகள் பறவைகளை அடித்து சாப்பிட்றது தான் என்றான். உணவுகளில் இத்தனை விவரங்கள் இருக்கா? ஆமாம் விமல், நீயும் கொஞ்சம் உணவுல கட்டுப்பாடாக இருந்து பாரேன். உன்னோட உடல் எடையும் குறைஞ்சிடும். நல்லா ஓடி ஆடியும் விளையாடலாம் என்றான். அன்று இரவு விமல் தூங்காமல் யோசித்து கொண்டிருந்தான். ஒரு முடிவுக்கும் வந்துவிட்டான். மறுநாள் அம்மாவிடம் கரண் சொன்ன விஷயங்களையும் சொன்னான். அம்மாவும் அதற்கு உடன்பட்டாள். அதன்படியே உணவு தயார் செய்து கொடுத்தாள். ஒரு மாத காலத்திலேயே நல்ல மாற்றம் தெரிந்தது. அவன் உடல் எடை குறைய ஆரம்பித்தது. நல்ல ஆரோக்கியமும் தெரிந்தது. ஆசிரியர் உட்பட எல்லா மாணவர்களும் ஆச்சரியப்பட்டனர். விமல் கரணுக்கு நன்றி சொன்னான். கரண், உணவு பற்றிய நல்ல அறிவை எனக்கு ஊட்டி என் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிட்ட. உனக்கு என்னோட நன்றி என்றான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.